3 நாள்ல முடிச்சு கட்டி இங்கிலாந்துக்கு எதிரான 5வது டெஸ்ட் போட்டியிலும் இந்திய அணி அபார வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த டெஸ்ட் சீரிஸை 4-1 அப்படின்ற கணக்குல முடிச்சிருக்காங்க இந்திய அணி. இது ஒரு வரலாற்று வெற்றியா பார்க்கப்படுது. இந்த ஒரு வெற்றியை பத்தி தான் பேசி நெகிழ்ச்சி அடைஞ்சிருக்காரு இந்திய கேப்டன் Rohit Sharma. குறிப்பா இளம் வீரர்களை பயங்கரமா பாராட்டி இருக்காரு. ஓகே, என்ன நடந்திருக்கு, Rohit Sharma என்னெல்லாம் பேசியிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் டீட்டெயில்டா பார்க்கலாம். இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையேயான 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரானது சிறப்பாக முடிவுக்கு வந்திருக்கு. இந்த தொடர்ல முதல் 4 போட்டிகள் முடிஞ்ச நிலையிலேயே இந்திய அணி 3-1 அப்படின்ற கணக்கில் தொடர் கைப்பற்றி இருந்தாங்க. இந்த நிலையில தான் மார்ச் 7ஆம் தேதி Dharmasala மைதானத்துல 5வது டெஸ்ட் போட்டி தொடங்குனது. இந்த டெஸ்ட் போட்டியுமே 3 நாள்ல முடிவுக்கு வந்திருக்கு. சிறப்பா விளையாண்ட இந்திய அணி Innings மற்றும் 64 ரன்கள் வித்தியாசத்துல அபார வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. இதன் மூலமா சொந்த மண்ணில் இந்திய அணி 4-1 அப்படின்ற கணக்கில் தொடரை வின் பண்ணியிருக்காங்க. முதல் முறையா ben stokes தலைமையில டெஸ்ட் தொடரை இழந்திருக்காங்க இங்கிலாந்து அணி. இந்தியாவுக்கு இது ஒரு வரலாற்று வெற்றியா பார்க்கப்படுது. இந்த வெற்றியை பத்தி தான் பேசியிருக்காரு இந்திய கேப்டன் Rohit Sharma. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரியான பிரமாதமான வெற்றியை பதிவு பண்ணும்போது தான் எல்லாமே நமக்கு ஏத்த மாதிரி இருக்கு அப்படிங்கிறது தோணுது. என்னதான் நம்ம இளம் வீரர்கள் நிறையவே கிரிக்கெட் ஆடி இருந்தாலும் இது மாதிரி இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல பிரஷர் நிறைஞ்ச போட்டியில மிக சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி இருக்காங்க. இந்த தொடரோட வெற்றிக்கு டீம்ல இருக்கக்கூடிய எல்லாருமே காரணம் தான். ஒட்டுமொத்தமா எல்லா பிளேயர்ஸுமே சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தும் போது ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. டெஸ்ட் கிரிக்கெட்ல ஒருத்தர் செஞ்சுரி அடிச்சா நம்ம அதிகமா பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா அதை விடவும் டெஸ்ட் கிரிக்கெட்ல 20 விக்கெட்டுகளையும் வீழ்த்தி வின் பண்றது தான் மிகப்பெரிய விஷயம், ரொம்ப சிறப்பான ஒண்ணு. அந்த வகையில நம்ம டீமோட பவுலர்ஸ் பொறுப்பை கையில எடுத்துக்கிட்டாங்க, மிக சிறப்பா பவுல் பண்ணியிருக்காங்க. இந்த 5வது டெஸ்ட்ல குல்தீப் யாதவ் மிக சிறப்பா பவுல் பண்ணியிருக்காரு. காயத்துல இருந்து கம்பேக் கொடுத்ததோட மட்டும் இல்லாம ஆட்டத்துல முன்னேற்றம் கண்டு இந்த தொடர் முழுவதுமே சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி இருக்காரு அப்படின்னு சொல்லி இந்திய கேப்டன் Rohit Sharma ஒட்டு மொத்தமா எல்லா பிளேயர்ஸையும் பயங்கரமா பாராட்டி இருக்காரு. இந்த இங்கிலாந்துக்கு எதிரான 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் தொடங்கின உடனே முதல் போட்டியிலே இந்திய அணி பரிதாபமா தோத்து போனாங்க. அப்ப ரோஹித் சர்மாவோட கேப்டன்சி மேல ஏகப்பட்ட விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. ஆனா அடுத்த 4 போட்டியிலையும் மனுஷன் தரமான கேப்டன்சி பண்ணி இந்தியாவுக்கு இந்த தொடர்ல வரலாற்று வெற்றியை பெற்றுக் கொடுத்திருக்காரு இந்திய கேப்டனான ஹிட்மேன் Rohit Sharma.